Hi friends, welcome back to ErodeToAmerica. நம்ம இப்போ சேப்பங்கிழங்கு தான் பார்க்க போகிறோம். இதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால செரிமான பிரச்சனை சரி பண்ணும். குடலில் புண்ணு இருந்தால் கூட சரி பண்ணிடுங்க. சரி, ஓகே, இதோட பெனிஃபிட் பார்த்தாச்சு. இப்போ இந்த கிழங்கோட தன்மை பார்த்திங்கன்னா வளவலன்னு இருக்கனாலே யாரும் சாப்பிட்றதில்ல. இதை வளவலன்னு இல்லாமல் நல்லா இருக்குங்க. அந்த நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், வரமிளகாத்தூள் எடுத்துக்கோங்க, சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூளுக்கு ஒரு ஸ்பூனு, உருளைக்கிழங்கு வறுக்கிற மாதிரியே தாங்க. இது வாயு தன்மை இருக்கனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நான் ச இந்த மாதிரி நீங்கள் வறுத்து பாருங்கள், வலுவலுன்னே இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.